பொன்னியின் செல்வன் அத்தியாயம் பத்தொம்போது, ரணகள ஆரண்யம். பழந்தமிழ் நாட்டில் போர்க்களத்தில் உயிர் துறந்த மாவீரர்களுடைய ஞாபகார்த்தமாக வீரக்கல் நட்டு கோயில் எடுக்கிறது வந்து ஒரு மரபு. வெறும் கல் மட்டும் நட்டு கோயில் எடுத்தால் நடுக்கர் கோயில்னு சொல்லுவாங்க. அதோட ஏதாவது ஒரு தெய்வத்தோட சிலையும் ஸ்தாபித்து ஆலயமாக எழுப்பியிருந்தால் அதுக்கு பேர் வந்து பள்ளிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. குடந்தை நகருக்கு அரை காதம் வடமேற்கில் மண்ணியாற்றுக்கு வடக்கரையில் திருப்புறம்பியம் என்னும் கிராமத்துக்கு அருகில் ஒரு படை பள்ளி படை கோயில் இருந்துச்சு. அது அந்த பிரதேசத்தில் நடந்த ஒரு மாபெரும் போரில் உயிர் நீத்த கங்க மன்னன் பிருத்திவிபதியின் ஞாபகமாக எடுத்தது. உலக சரித்திரத்தில் அறிஞ்சவங்களுக்கு வாட்டர்லூ சண்டை, பானிபட் சண்டை, பிளாசிக் சண்டை போன்ற சில சண்டைகள் மூலம் சரித்திரத்தோட போக்கே மாறியிருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருப்புறம்பியம் சண்டை அத்தகைய முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது. நமது கதை நடந்த காலத்துக்கு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சண்டை நடந்துச்சு. அதன் வரலாற்று தமிழ் மக்கள் அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கரிகால் வளவன், பெருநற்கிள்ளி, இளஞ்சேட் சென்னி, தொடித்தோட் செம்பியன் முதலிய பழைய சோழகுல மன்னர்கள் சீரும் சிறப்புமாக சோழ நாட்டை ஆண்டுட்டு இருந்த காலத்தில், அதுக்கு பிறகு ஏறக்குறைய ஐநூறு அறுநூறு வருஷ காலம் சோழகுலத்தின் கீர்த்தியை நீடித்த கிரகணம் பிடிச்சிருந்தது. தெற்கே பாண்டியர்களும் வடக்கே வந்து பல்லவர்களும் வலி வலிமை மிக்கவர்களாகி சோழர்களை நெருங்கி வந்தாங்க. கடைசியாக சோழ குலத்தார் பாண்டியர்களின் தொல்லை பொறுக்க முடியாமல் அவர்களுடைய நெடுங்கால தலைநகரமான உறையூரை விட்டு நகர வேண்டியதாச்சு. அப்படி நகர்ந்தவர்கள் குடந்தைக்கு அருகில் உள்ள பழையாறை என்னும் நகருக்கு வந்து சேர்றாங்க. ஆயினும் உறையூர் தன் தங்கள் தலைநகரம் என்னும் உரிமையை விட்டுடலை. பழையாறுக்கு வந்தாலும் உறையூர் அவங்க விட்டுடலை. அதில் அவங்க கவனமாக இருக்காங்க.
கோழிவேந்தர் என்னும் பட்டத்தையும் விட்டில்லை. பழையாற சோழ மன்னர்களில் விஜயாலய சோழருங்கிறவர் இணையில்லா வீர புகழ் கொண்டவர். பற்பல யுத்த களங்களில் முன்னணியில் நின்று போர் செய்து உடம்பில் தொன்னூற்றாறு காயங்கள் அடைஞ்சவர். என் கொண்ட தொன்னூற்றின் மேலும் இரு மூன்று புண் கொண்ட வெற்றி புரவலன் என்றும் புன்னூறு தன்னிரு மேனியர் பூணாக தொண்ணூறும் ஆறும் சுமந்தேனும் சுமந்தோனும் அப்படி ஒரு பாடல் கூட இருக்குது. அதை எப்படி பாடலான்னா, என் கொண்ட தொண்ணூற்றின் மேலும் இகு மூன்று புண் கொண்ட வெற்றி புரவலன் என்றும் புன்னூறு தன்றிலிரு மேனியர் பூணாக தொண்ணூறும் ஆறும் சுமந்தோனும் தொண்ணூறும் ஆறும் தொண்ணூத்தாறு என்றெல்லாம் பிற்கால ஆஸ்தான புலவரால் பாடப்பெற்றது. இவருடைய பையன் ஆதித்ய சோழன் தந்தைக்கு இணையான பெரும் வீரனாக விளங்கினான். இன்னும் பல போர்களில் கலந்துக்கிட்டு புகழ் பெற்றான். விஜயாலய சோழர் முதுமை பிராயத்தை அடைந்து மன்னனுக்கு பட்டம் கட்டிட்டு ஓய்ந்திருந்தார். அச்சமயத்தில் பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் பகை முற்றி அடிக்கடி சண்டை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த காலத்து பாண்டிய மன்னனுக்கு வரகுணவர்மன் அப்படின்னு பேர். பல்லவ அரசனுக்கு அபராஜிதவர்மன் அப்படின்னு பேர். ரெண்டு பேரும் பேரரசர்களுக்குள்ள நடந்த சண்டையில் பெரும்பாலும் சோழ நாட்டில் நடந்துச்சு. யானை யானையும் மோதி சண்டையிடும் சண்டையிடும்போது நடுவில் அகப்பட்டு கொள்ளும் சேவல் கோழியை போல சோழ நாடு வந்து அகப்பட்டுச்சு. சோழ நாட்டு மக்கள் துன்புற்றாங்க. எனினும் இப்போர்களை விஜயாலய சோழர் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டார். ஒவ்வொரு போர்லேயும் ஏதாவது ஒரு கட்சியில் தன்னுடைய சிறிய படையை போய் கலந்துக்கிட்டார். வெற்றி தோல்விகள் மாறி மாறி வந்தாலும் சோழ நாட்டில் போர்க்குணம் அதிகமாக இருந்துச்சு. அதான் சொல்லுவாங்க தினாச்சாரியார், தினமும் ஒரு வேலையை செஞ்சால் அதில் மாஸ்டர் ஆகிற மாதிரி அடிக்கடி போர்க்களத்துக்கு போனால் போரில் வந்து வெற்றி பெற முடியும். இந்த ஔவை பிராட்டியார் தன்னுடைய நண்பர் அவையிலேருந்து அந்த நன் அந்த எதிரி நாட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த நாட்டுக்கு அரசர்கிட்ட சொல்கிறாங்க, உன் நாட்டு வேலு வால்லாம் பளபளன்னு மின்னுது, ஆனால் நான் வந்தேன்னு அந்த நாட்டில் இருக்கிறதெல்லாம் துரு பிடிச்சிருக்கு, பயன்படுத்தி பயன்படுத்தி அது நல்லா இதாக இருக்குன்றாங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் அதில் வந்து நமக்கு நிபுணத்துவம் கிடைக்கும். காவேரி நதியிலேருந்து பல கிளை நதிகள் பிரிந்து சோழ நாட்டை வளப்படுத்துறது யாரும் யாருக்கும் தெரியும். அக்கிளைகள் யாவும் காவேரிக்கு தெற்கே பிரியுது. கொள்ளிடத்துலேருந்து பிரிஞ்சு காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவில் பாயும் நதி ஒன்றே ஒன்று தான். அதுக்கு மண்ணியாறுன்னு பேர். இந்த மண்ணியாற்றோட வடக்கரையில் திருப்புறம்பியம் கிராமத்துக்கு அருகில் பாண்டியர்களும் பல்லவர்களுக்கும் இறுதியான பலப்பரீட்சை நடந்தது. இரு தரப்புலையும் படைபலம் ஏறக்குறைய சமமாக இருந்தது. பல்லவ அபராஜிதவர்மனுக்கு துணையாக கங்க நாட்டு பிரதிவீபதி வந்திருந்தான். ஆதித்ய சோழனும் அபராஜிதவர்மனுடைய கட்சியிலேயே சேர்ந்திருந்தான். பாண்டிய சைன்யத்துடன் பல்லவ சைன்யத்துடன் ஒப்பிட்டா சோழ சைத்தன்யம் ரொம்ப சின்னதாக இருந்தது. இருந்தாலும் இம்முறை பாண்டியன் வெற்றி பெற்றால் சோழ வம்சம் அடியோடு நாசமாயிடுன்ற பயம் ஆதித்யன் தெரிஞ்சு வச்சுருந்தான். அதனால் பெரிய சமுத்திர கலக்கும் காவேரி நதி போல பல்லவரின் மகா சைதன்யத்தில் தன்னுடைய சிறிய படையும் சேர்த்துக்கிட்டான். காத தூரத்துக்கு காத தூரம் ரணக்களம் பரவி இருந்தது. ரத, கஜ, துரக, பதாதிகள் இன்னும் நாலு வகை படைகளும் போரில் ஈடுபட்டன. மலையோட மலை முற்ற மாதிரி போரில் யானை ஒன்றோடு ஒன்றொன்றோடு ஒன்று தாக்கிய போது நாலா திசையிலையும் அதிர்ச்சியாக இருந்தது. புயலோட புயல் மோதுவது போல குதிரைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கிச்சு. அந்த பாய்ந்த குதிரை வீரர்கள் கையில் இருந்த வேல்கள் மின்வெட்டு போல பிரகாசிச்சுது. ரதத்தோட ரதம் மோதிச்சு நூறு திசையெல்லாம் பறந்தன. காலால் வீரர்களின் வாள்களோடு வாள்களும் வேல்களோடு வேல்களும் உராய்ந்த போது எழுந்த என்ன ஜங்கார ஒளியினால் திக்கு திக்குத்தி காலங்கள்லாம் நடுநடுங்கின. இப்படி ஒரு இயற்கையாக ஒரு போர்க்களத்தை நடக்கக்கூடிய வர்ணனையை அழகாக சொல்லியிருக்கார். மூன்று நாள் இடைவிடாமல் சண்டை நடந்த பிறகு ரணகளம் முழுவதும் இரத்த கடலாக மாறிச்சு. ஒரே ரத்தம். அந்த கடலில் செத்த யானைகள் குதிரைகள் திட்டு திட்டாக கிடந்தது. உடைந்த ரக பகங்கள் அந்த ரக ரதமெல்லாம் உடைஞ்சது. அது கடலில் கவிழ்ந்த கப்பலின் பலகையை போல மிதந்தன. இரு தரப்புலையும் ஆயிரம் பதினாறாயிரம் வீரர்கள் உயிரிழந்து கிடந்தாங்க. மூன்று நாள் இவ்விதம் கோர யுத்தம் நடந்த பிறகு பல்லவர் சைன்யத்தில் ஒரு பகுதி தான் எஞ்சியிருந்தது. எஞ்சியவர்களும் மிகவும் களைப்பாக இருந்தாங்க. பாண்டி நாட்டு வீர மறவர்களோ களைப்பே அறியாத வரம் வாங்கி வந்தவங்களை போல மேலும் மேலும் வந்து தாக்கினாங்க.
அபராஜிதவர்மனுடைய கூடாரத்தில் மந்திர ஆலோசனை நடந்துச்சு. அபரா அபராஜிதன், பிரதிவீபதி, ஆதித்தன் ஆகிய மூன்று மன்னர்களும் படைத்தலைவர்களும் கலந்து ஆலோசித்தாங்க. இனி எதிர்க்கு நிற்க முடியாது, பின்வாங்கி கொள்ளிடத்து வடகரைக்கு சென்று விடுவது உச்சிதம்னு அவங்க முடிவு பண்ணாங்க. இப்படிப்பட்ட நிலையில் போர்க்களத்தில் ஒரு அதிசயம் நடந்துச்சு. முதுமையினால் தளர்ந்தவனும் உடம்பில் தொன்னூற்றாறு கடுவா காய வடுக்கள் உள்ளவனும் கால்களில் பட்ட கொடிய காயத்தினால் எழுந்து நிற்கும் சக்தியை இழந்தவனுமாகிய விஜயாலய சோழன் எப்படியோ யுத்த அரங்கத்துக்கு வந்துட்டான். பல்லவ சைத்தன்யம் பின்வாங்கி கொண்டிருந்து கொள்ளிடத்துக்கு வடக்கே போய்விட்டால் சோழ நாடு மறுபடியும் நெடுங்காலம் தலையெடுக்க முடியாதுன்னு உணர்ந்திருந்த அந்த கிழசிங்கம் அவரோட கர்ஜனை பல்லவர் கட்சியில் இணைந்த வீரர்களுக்கு புத்துயிர் கொடுத்துச்சு. ஒரு யானை, எனக்கு ஒரு யானை கொடுங்கள் அப்படின்னா, நம்முடைய யானைப்படை எல்லாம் நாசமாகி போச்சு, அழிஞ்சு போச்சு, ஒன்று கூட தப்பலைன்னு சொன்னாங்க. ஒரு குதிரை, ஒரு குதிரையாவது கொண்டு வாருங்கள் என்ன, உயிருள்ள குதிரை ஒன்று கூட எஞ்சலை அப்படின்னாங்க. எல்லா குதிரையும் இறந்து போயிடுச்சு, எல்லா யானையும் இறந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்ககிட்ட சொல்கிறாங்க. அதாவது நடக்க முடியாதப்போ கூட ஏதாவது ஒரு காரியம் பண்ணி ஜெயிக்கணும்னு அந்த எண்ணம், அந்த உள்ளம் உடைமை உடைமைன்னுவாங்க, அந்த மனசில் ஒரு தைரியம் இருந்தால் செய்ய முடியும். சரி, சோழ நாட்டில் சுத்த வீரர்கள் இருவரேனு எஞ்சி இரு உயிரோடு இருக்காங்களா, இருந்தால் வாருங்கள் என்று விஜயாலயன் அலறினான். இருவருக்கு பதிலாக இரநூறு பேர் முன்னாடி வந்தாங்க. ரெண்டு பேர் தோளில் வலியும் நெஞ்சில் உரமும் உள்ள இரண்டு பேர் என்னை தோள் கொடுத்து தூக்கி கொள்ளுங்கள், மற்றவர்கள் இரண்டு இரண்டு பேராக பின்னாடி வந்து கொண்டிருங்கள், என்னை சுமக்கும் இருவர் விழுந்தால் பின்னால் ஒரு இருவர் என்னை தூக்கி கொள்ளுங்கள் என்றான் அந்த வீராதி வீரன். அப்படியே இரண்டு பீமசேனர்கள் முன்னால் வந்து விஜயாலயனை தோளில் தூக்கி கொண்டார்கள். போங்கள், போர் முனைக்கு போங்கள் என்று கர்ஜித்தான். போர்க்களத்தில் ஒரு இன்னமும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. தெற்கத்தி மரபுகள் எஞ்சி நின்ற பல்லவ படைகளை தாக்கி பின்வாங்க செய்து கொண்டிருந்தார்கள். இவருடைய தோள்களில் அமர்ந்த விஜயாலயன் அந்த போர் முனைக்கு போனான். இரண்டு கைகள் இரண்டு நீண்ட வாள்கள் வைத்துக்கொண்டு திருமாலின் சக்கராயத்தைப் போல் சுழற்றி கொண்டு எதிரிகளிடையே புகுந்தான். அவனை யாராலையும் தடுக்க முடியல. அவன் புகுந்து சென்ற வழியெல்லாம் இருபுறமும் பகைவர்கள் உடல் குவிந்து கொண்டே இருந்தன. ஆம், இந்த அதிசயத்தை பார்ப்பதற்காக பின்வாங்கிய வீரர்கள் பலரும் முன்னால் வந்தார்கள். விஜயாலயருடைய அமானுஷ்ய வீரத்தை கண்டு முதலில் திரு திகைச்சு நின்னாங்க. பிறகு ஒவ்வொருவராய் உற்சாகப்படுத்தி கொண்டு தாங்களும் போர் முனையில் புகுந்தார்கள். அவ்வளவுதான், தேவி ஜெயலட்சுமியின் கருணை கடாட்சம் இந்த பக்கம் திரும்பிடுச்சு. பல்லவர் படை தலைவர்கள் பின்வாங்கி கொள்ளிடத்துக்கு வடகரை போகும் யோசனையை கை கைவிட்டார்கள்.
மூன்று வேந்தர்களும் தமக்குரிய மூல பல வீரர்களை புடைசூழ போர் முனையில் புகுந்தார்கள். சிறிது நேரத்துக்கெல்லாம் பாண்டிய வீரர்கள் பின்வாங்க தொடங்கினார்கள். அதன் பின்னர் பாண்டி நாட்டின் எல்லைக்கு சென்றுதான் நின்றார்கள். சுங்க மன்னன் பிரதவீபதி அன்றைய போரில் செயற்கரும் செயல்கள் பல புரிந்து தன் புகழுடம்ப போர்க்களத்தில் நிலைநாட்டி விட்டு வீர சொர்க்கம் அடைஞ்சான். அத்தகைய வீரனுடைய ஞாபகார்த்தமாக அப்போர்க்களத்தில் வீரக்கல் நட்டார்கள். பிறகு பள்ளிக்கடை பள்ளிப்படை கோயிலும் எடுத்தார்கள். அத்தகைய கொடூரமான பயங்கர யுத்தம் நடந்த ரணகளம் சில காலம் புல் பூண்டுகள் முளையாமல் கிடந்தது. அந்த பக்கம் மக்கள் போவதே இல்லை. சிறிது காலத்துக்கு பிறகு அங்கே காடு மண்ட ஆரம்பித்தது. பள்ளிப்படை கோயிலை சுற்றி காடு அடர்ந்து புதர்கள் நரினால சூழப்பட்டன. இருண்ட இருண்ட மரக்கிளையில் ஆந்தைகளும் கோட்டான்களும் வாசம் செய்தன. நாளடைவில் அப்பள்ளிப்படை கோயிலுக்கு யாரும் போவதை நிறுத்திவிட்டார்கள். எனவே கோவிலும் நாளுக்கு நாள் தகர்ந்து போய் வந்தது. நமது கதை நடக்கும் காலத்தில் பாழடைந்து கிடந்தது. இத்தகைய பாழடைந்த பள்ளிப்படை கோயிலுக்கு இருட்டுகிற நேரத்தில் ஆழ்வார்க்கடியான் வந்து சேர்ந்தான். அக்கோயிலின் மேல் மண்டப விளிம்பில் அமர்ந்த காவல் பூதகணங்கள் அவனை பயமுறுத்த பார்த்தன. ஆனால் அந்த வீர வைஷ்ணவ சிகாமணியாக பயப்படுறவன் பள்ளிப்படை கோயில் மண்டபத்தின் மீது ஏறி தாவி ஏறினான். மண்டபத்தின் மீது கவிழ்ந்திருந்த மரக்கிளையில் மறைவில் உட்கார்ந்து கொண்டான். அவனுடைய கண்கள் அடர்த்தியான இருளை கிழித்து கொண்டு பார்க்கும் சக்தியை பெற்றிருந்தன. அவனுடைய செவிகளும் அவ்வாறே மிக மெல்லிய ஓசையும் கேட்கக்கூடிய மாதிரி கூர்மையாக இருந்தன.